Hey guys, Assalamu alaikum, welcome to my channel.
Guys, five hundred சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மேலே ரீச் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு தான் ரொம்ப thanks சொல்லணும். அதனால் எல்லாருக்கும் ரொம்ப thanks. என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப thanks. So okay, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விட்டு பாருங்கள். இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு வந்திருக்கோம். எங்கள் மாமா மாமியோட பீச்சுக்கு வந்திருக்கோம்.
என் பெரிய பொண்ணுக்கு பீச்னால் ரொம்ப இஷ்டம், ரொம்ப பிடிக்கும். மேடம் வந்து இந்த மண்ணை வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. நான் தான் கொஞ்சம் நில்லுங்க ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்னு நிற்க சொன்னேன். போஸ் கொடுக்குறத பார்த்தீங்களா? வீடியோஸ் எடுத்துகிட்டு இருக்கப்பே கண்ணில் மண் பறந்துருச்சு போல். ஸோ கொஞ்ச நேரம் கண்ணை கசையிட்டு நின்றா அப்புறம் ஒரு வழியாக சரியாயாச்சு. வீடியோ எடுத்துகிட்டு இருக்கப்பே அம்மா காக்காவை துரத்திட்டு வரேன்னு வேகமாக ஓடுனாங்க. அந்த காக்கா ரொம்ப கல் நெஞ்ச காக்கா. ஒரு காக்காவும் அசையலை. என் பொண்ணு சுற்றி சுற்றி துரத்திட்டு இருந்துச்சு. என் பொண்ணு துரத்துறதை பார்த்துட்டு அங்கே இருக்கிற ஒரு குட்டி பையன் ஓடி வந்தான் அவங்க அம்மாவோட விளையாடுறதுக்கு. ஏதோ ஒன்று அவங்களுக்கு அது ஒரு விளையாட்டு, நம்மளுக்கு அது காமெடியாக தெரியும். ஸோ இந்த பாருங்கள், இந்த பையன்தான் ஓடி வந்தான். நான் வீடியோ எடுக்கிறத பார்த்தா அப்படியே கட்டாகி போயிட்டான். இந்த கேப்பில் எங்கள் சின்ன பொண்ணு என்ன பண்ணுறான்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், நிற்க வச்சுட்டேன். என் பொண்ணு அமைதியாக இருந்தாங்க. அந்த காற்றுக்கும் அந்த கிளைமேட்டுக்கும் ரொம்ப ஹாப்பி மூடில் இருந்தாங்க.
பிறந்ததுலேருந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பீச்சுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கேன். எயிட் மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆக போகுது. என் பெரிய பொண்ணு வந்து சிக்ஸ் மந்த்லேயே நான் அழைச்சிட்டு வந்திருக்கேன். அவங்க பிறந்த நாற்பதுலேயே நான் அழைச்சிட்டு வந்திருக்கேன் பீச்சுக்கு ஃபர்ஸ்ட்டு பேபி. ஸோ இவங்க தான் இப்போ தான் வந்திருக்காங்க.
நம்ம லைஃப்பில் சில விஷயம் நம்ம பிளானிங் இல்லாமலே நடக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த பீச்சுக்கு வந்ததும். நான் எதுவும் பிளான் பண்ணல, நல்லா தூங்கிட்டு இருந்தேன். இந்த டைமில் நான் பீச்சில் இருக்கேன். என்னோடய லைஃப்பில் நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் நமக்கு ஏற்பட்ட விதிப்படித்தான் நடக்குது அப்படின்ட்டு நான் அந்த மூமெண்ட் வந்து கடந்து போயிடுவேன். அந்த மாதிரி தான் இது ஒரு ஹாப்பி மூமெண்ட். ஸோ இந்த நல்ல மூமெண்ட்டோட இந்த vlog இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டாட்டா.